Hi dears, welcome to Arusuvai channel. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட்டாக இருக்கிற த சென்னை சில்க் ஷாப்பில் தாங்க இருக்கோம். நம்ம சென்னை சில்க்ஸில் பட்டு பெருவிழா வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி சென்னை சில்க்ஸில் இருக்கக்கூடிய பட்டு பெருவிழாக்கான கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ் வந்து செக் பண்ணலைன்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸுங்க, ஹேண்ட்லூம் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சாரியுமே ரொம்பவே லைட் வெயிட்டாக அவ்வளோ கிராண்டான லுக்கில் வேணும்னாலும் உங்களுக்கு இருக்குது. இல்லை சிம்பிள் அண்ட் நீட்டாக வேணும்னாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்க சாரீ பார்த்துட்டிங்கன்னா ஒரு செ செக்டு பேட்டர்னில் வந்து ஒரு கலர்ஃபுல் அட்ராக்டிவான ஒரு ப்ளூ ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு செக்டு பேட்டர்ன் மாதிரி வந்துட்டு வந்திருந்தது. கான்ட்ராஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா க்ரீன் கலர், உங்களுக்கு பேரட் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க முந்திக்கும் ப்ளவுஸுக்கும். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாங்க, டேரக்ட் விசிட்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக ஏதாவது கலெக்ஷன் வந்து பிடிச்சிருக்குன்னா மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த மாதிரி ஹேண்ட்லூம் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் இருக்கிற சென்னை சில்க்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த முகூர்த்தம் சீசனுக்காக பட்டு பெருவிழா வந்து போயிட்டுருக்கு. எல்லா சாரீ வெரைட்டிஸ்லேயுமே உங்களுக்கு எக்கச்சக்க புது லான்ச்சஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் தான். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம், டேரக்ட் விசிட்லேயும் எடுத்துக்கலாம். அதனால் எங்கே இருந்தாலுமே பிரச்சனையே இல்லைங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் ஒரு ஸ்விட்ச் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.